Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
தன்னலமற்ற வாழ்க்கை முறையை அனைவரும் பின்பற்றினால் மகிழ்ச்சி கிடைக்கும். கோவை திருமண்டல பேராயர் வழங்கிய கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தி. உலக மக்கள் அனைவருக்குமான கிறிஸ்துமஸ் பண்டிகையை அன்பு, ஒற்றுமை, சமதர்மம், மனிதநேயம் ஆகியவற்றை பாதுகாத்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம் என தென்னிந்திய திருச்சபைகளின் கோவை திருமண்டல பேராயர் மறை திரு திமோத்தி ரவீந்தர் தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியாக தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான டிசம்பர் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் மக்கள் அவர் நமக்கு விட்டு சென்ற அன்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றனர்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு 2024 கிறிஸ்துமஸ் செய்தி என்பது மூன்று காரியங்கள். முதலாவது, கிறிஸ்து பிறந்திருக்கிற அந்த முதல் அனுபவம் என்பது நாம் யாவரும் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்பது. We have to be humble. நம்மை வெறுமையாக்கி கடவுளுக்கென்று நம்மை ஒப்படைக்கும் பொழுது பெரிய சந்தோஷம் நம்மிலே ஏற்படுகிறது. அதை வலியுறுத்ததான் மாட்டுத் தொழுவத்திலே இயேசு பிறந்தார். இரண்டாவது, நாம் பெற்றிருக்கிற அந்த மகிழ்ச்சி, கிறிஸ்து பிறப்பின் மூலமாக நாம் அடைந்திருக்கின்ற அந்த சந்தோஷம் மற்றவர்கள் அனைவரும் பெறும் வகையிலே அதை மற்றவர்களோடு நாம் பங்கு கொள்ளும் பொழுது, when we share our exceeding joy.